அனைவருக்கும் வணக்கம். முன்பதிவில் நாம் அதிர்ஷ்டத்தை அடைய என்ன வழி, அதிர்ஷ்டத்தை அடைய 12 விதிமுறைகளை பற்றி நாம் பார்த்தோம். இந்த பதிவில் நாம் அதிர்ஷ்டத்தை அடையவும் அதற்காக வேண்டி நமது ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்தை எவ்வாறு இயக்குவது, அதற்கான வழிபாடுகள் என்ன என்பது பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம் வாங்க. இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்கள் இந்த பிறவியில் படும் துன்பங்களுக்கு காரணம் நம் ஜாதகத்தில் இருக்கும் தோஷமே என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. நம் ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்களை போக்க லக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதியை வணங்க வேண்டும். இனி 12 லக்கணத்திற்கும் பூர்வ புண்ணியத்தை அதிகரிக்க செய்யும் வழிபாட்டு முறைகளை பற்றி நாம் காணலாம். மேசம் லக்கணம். மேச லக்கணத்துக்காரர்களுக்கு இவர்களின் ஐந்தாம் இடம் சிம்மம். இவர்களின் ஐந்தாம் அதிபதி சூரியன் என்பதால் குங்குமப்பூ கலந்த தீர்த்தத்தை தினமும் அருந்த வேண்டும். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வதுடன் ஆதித்ய ஹிருதயம் கேட்க வேண்டும். மேலும் இவர்கள் மலை மேல் அமர்ந்த சிவனை வழிபடுவது மிகவும் நல்லது. குறிப்பாக திருவண்ணாமலை சென்று வழிபட இவர்களுக்கு ஆன்ம பலமும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும். ரிஷபம் லக்கணம். ரிஷப லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் கன்னி. இவர்களின் ஐந்தாம் அதிபதி புதனால் ஏற்படும் தோஷங்கள் விலக துளசி தீர்த்தத்தை அடிக்கடி பருக வேண்டும். வருடம் ஒரு முறை திருவெண்காடு புதன் ஸ்தலம் சென்று வர வேண்டும். புதன்கிழமையும் பிரதோஷமும் இணைந்த நாளில் பச்சை பயிறு தானம் தர ஐந்தாம் இடம் குறைபாடுகள் அகலும். இதனால் இவர்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்பட்டு வெற்றி வாய்ப்படைவார்கள். மிதுனம் லக்கணம். மிதுனம் லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் துலாம். இவர்களின் ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் என்பதால் பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் கலந்த தீர்த்தத்தை தினமும் பயன்படுத்த வேண்டும். வருடத்திற்கு 2 முறை திருமயிலை கபாலீஸ்வரர் சமேத கற்பகாம்பாளை வழிபட பூர்வ ஜென்ம குற்றம் குறையும். வெள்ளிக்கிழமையும் பிரதோஷமும் இணைந்த நன்னாளில் சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்து பஞ்சாட்சர மந்திரம் சொல்லி வணங்க வேண்டும். இதனால் இவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடும். கடகம் லக்கணம். கடகம் லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் விருச்சகம். கடகத்திற்கு ஐந்தாம் இடம் விருச்சகம். இதன் அதிபதி செவ்வாய் என்பதால் அடிக்கடி பீட்ரூட் சாறு தேன் கலந்து சாப்பிட வேண்டும்.
வருடத்திற்கு 2 முறை ராமேஸ்வரம் சென்று ஸ்ரீ ராமநாத சுவாமியை வழிபட வேண்டும். செவ்வாய்க்கிழமையும் பிரதோஷமும் இணைந்த நன்னாளில் சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்ய வேண்டும். இதனால் இவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடும். சிம்மம் லக்கணம். சிம்மம் லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் தனுசு. சிம்ம லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்து அதிபதி குரு என்பதால் பச்சை கற்பூரம், கற்கண்டு, ஏலக்காய் கலந்த பாலை தினமும் அருந்த வேண்டும். அமாவாசை அல்லது பௌர்ணமி மற்றும் வியாழக்கிழமைகளில் சித்தர்கள் ஜீவசமாதியில் வழிபாடு நடத்த வேண்டும். இதன் மூலம் ஆன்ம பலம் பெருகும். வியாழக்கிழமையும் பிரதோஷமும் இணைந்த நன்னாளில் சிவனுக்கு கரும்புச்சாறால் அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். இதன் காரணமாக இவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் மகர ராசி. மகர ராசியின் அதிபதி சனியை ஐந்தாம் அதிபதியாக கொண்ட கன்னியினர் தினமும் குளிர்ந்த நீரில் ஒரு துளி வில்வ இலை பொடி சேர்த்து கலந்து சாப்பிட வேண்டும். சந்தர்ப்பம் சாதகமாக இருக்கும் காலங்களில் திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரரை வழிபட பல ஜென்ம பாவம் கழியும். சனி பிரதோஷ நாட்களில் சிவனுக்கும் நந்திக்கும் வஸ்திரம் சாற்றி வழிபட்டு வர இவர்களின் பக்கம் அதிர்ஷ்டக்காற்று என்பது வீசத் தொடங்கும். துலாம் லக்கணம். துலாம் லக்கணத்தின் ஐந்தாம் அதிபதி சனி பகவான் என்பதால் சனிக்கிழமை பசுவுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் கொடுக்க வேண்டும். திருநள்ளாறு சென்று தர்ப்பணேஸ்வரர் வழிபாடானது மாற்றத்தையும் ஏற்றத்தையும் அதிகரிக்கும். சனி பிரதோஷ நாட்களில் தயிர் சாதம் தானம் தர வேண்டும். இப்படி செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் கைகூடி வரும். விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதி மீனம். மீன குருவை ஐந்தாம் அதிபதியாக கொண்ட நீங்கள் புனித நதி மற்றும் கடலில் அடிக்கடி நீராட வேண்டும். திருச்செந்தூர் முருகனை சரணடைந்து ஆத்மார்த்த வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமைகளில் வரும் பிரதோஷ நாட்களில் சிவபெருமானுக்கு வில்வார்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மேல் அதிர்ஷ்டம் கிடைக்கும். தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்திற்கு ஐந்தாவது ராசி மேசம்.
தனுசு லக்கணத்தரின் ஐந்தாம் அதிபதி செவ்வாய் என்பதால் அடிக்கடி மாதுளம்பழச்சாறு அருந்த வேண்டும். இயன்றபோது பழனி ஸ்ரீ பாலதண்டாயுதபாணியை ராஜ அலங்காரத்தில் தரிசிக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமையும் பிரதோஷம் இணைந்த நாளில் சிவபெருமானுக்கு அரளி மாலை அணிவித்து வழிபாடு செய்தால் முருகனின் அருளால் உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டமும் வாரி வழங்குவார் முருகக் கடவுள். மகர லக்கணம். மகர லக்கணத்தின் ஐந்தாம் அதிபதி ரிஷபம். மகரத்தின் ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் என்பதால் தினமும் பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காய் கலந்த புனித நீரை சிறிது அருந்த வேண்டும். வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தரிசிக்க வேண்டும். பிரதோஷம் வெள்ளிக்கிழமை வரும் பொழுது சிவனுக்கு தாமரை மாலை அணிவித்து வழிபாடு செய்து வந்தால் எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் அடைந்து வாழ்க்கையில் வெற்றி பெற்று திகழ்வீர்கள். கும்பலக்கணம். கும்பலக்கணத்திற்கு ஐந்தாவது ராசி மிதுனம். உங்களின் ஐந்தாம் அதிபதி புதன் என்பதால் தினமும் நெல்லிக்காய் சாறு அருந்த வேண்டும். மதுரை மீனாட்சி அம்மன் மற்றும் சொக்கநாதரை புதன்கிழமை தரிசிக்க வேண்டும். புதன்கிழமையும் பிரதோஷமும் சேர்ந்த நன்னாளில் வெண்பொங்கல் நிவேதித்து தானம் தந்து வந்தால் மிகவும் சிறந்த வெற்றி வாய்ப்பை அடைவீர்கள். மீனம் லக்கணம். மீனம் லக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதி கடகம். சந்திரன் உங்களின் ஐந்தாம் அதிபதி என்பதால் அடிக்கடி புனித நீராடல் செய்ய ஆத்ம சுத்தி ஏற்படும். திருப்பதி ஸ்ரீ வெங்கடாசலபதியை வியாழக்கிழமை பகல் 11 மணி முதல் 12 மணிக்குள் நேத்திர தரிசனம் செய்ய வேண்டும். திங்கட்கிழமை பிரதோஷம் வரும்போது சிவனுக்கு கங்கை நீரால் அபிஷேகம் செய்ய பிறவிப்பிணி தீரும். அதிர்ஷ்டத்தால் பணக்காரராக வேண்டுமென்ற ஆசை யாருக்குத்தான் இருக்காது. மனிதராக பிறந்த ஒவ்வொருவருக்குமே அதிர்ஷ்டசாலியாக அதிக பணமுடையவர்களாக வாழ வேண்டுமென்ற ஆசை இருக்கத்தான் செய்கிறது. ஏனோ சிலருக்கு பணத்தை சேர்க்கும் தந்திர வித்தை கடைசி வரை தெரியாமலேயே போகிறது. மேலே கூறிய வழிபாட்டு முறையை பயன்படுத்தினால் ஒரு ரூபாயை கூட எதிர்காலத்திற்காக சேமித்து வைத்து கொள்ளாதவர்களின் கைகளில் கூட பணம் சேரும். வருமானம் இல்லாதவர்களுக்கு வருமானம் தானாக தேடி வந்தே கொண்டே இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் இல்லாதவர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைந்து அதிக லாபத்தை பெற முடியும்.
இந்த பரிகாரத்தோடு சேர்ந்து உங்களுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் பணத்தை வைப்பதற்கு இடம் இருக்காது. அந்த அளவிற்கு பணம் நிரம்பி வழியும். அதற்கான இந்த சூட்சும முறையை பயன்படுத்தி வெற்றி பெற நான் வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.